வணக்கம் ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார் மணப்பாறை அருகே வரலாற்று சிறப்புமிக்க வேறுபூர் பொன்னர் சங்கர் கோவில் வேடுபறி விழா கோலாகலமாக நடைபெற்றது இனி விரிவான செய்திகள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள வீரப்பூரில் வரலாற்று சிறப்புமிக்க பெரியகாண்டியம்மன் பொன்னர் சங்கர் தங்காள் மந்திரம் காத்த மகாமுனி மாசி கருப்பண்ணசாமி உள்ளிட்ட தெய்வங்கள் அடங்கிய கோவில்கள் உள்ளது குங்கு மக்கள் குலதெய்வமாக வழிபடும் இந்த கோவில்களில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மாசி பெருந்திருவிழா கோலாகலமாக நடைபெறும் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பொன்னர் குதிரையில் வாகனத்தில் சென்று அம்பு போடும் திருவிழா நடைபெற்றது வீரப்பூர் பெரியகாண்டியம்மன் கோவிலில் இருந்து சாம்புவன் காலை முன் செல்ல அதை தொடர்ந்து வெண்பட்டு உடுத்தி பொன்னர் குதிரை வாகனத்தில் கையில் அம்பு ஏந்தியபடி செல்ல அதன் பின்னர் வெள்ளை யானை வாகனத்தின் மீது அருள்மிகு பெரியகாண்டியம்மன் அமர்ந்து செல்லவும் கடைசியாக பொன்னர் சங்கரின் தங்கை தங்கால் குடத்தில் தீர்த்தம் எடுத்து சென்று இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனியாப்பூர் குதிரை கோவிலில் பொன்னர் அம்பு போடும் வேடப்பரி நிகழ்ச்சி நடைபெற்றது அம்பு போடும் இடம் வரை வழியெங்கும் குவிந்திருந்த லட்சக்கணக்கான மக்கள் வெள்ளத்தில் மிதந்து சென்ற சுவாமிகளின் மீது பக்தர்கள் பூக்களையும் பூ மாலைகளையும் மழையாய் தூவி சுவாமிகளின் அருள் பெற்றனர் விழாவில் கரூர் நாமக்கல் திருச்சி திண்டுக்கல் பெரம்பலூர் புதுக்கோட்டை அரியலூர் கோவை சேலம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவிழாவில் கலந்து கொண்டனர் இதனால் வீரப்பூர் பகுதி விழா கோலம் பூண்டிருந்தது திருவிழாவிற்கு வரும் பக்தர்கள் பாதுகாப்புக்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் சித்திரி செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு